கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் நெசவு செய்து பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் நிறைவடையும் நிலையில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அரசியல் கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கரூர் தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் நெசவாளர்களுடன் நெசவு செய்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கரூர் தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றால் வெங்கமேடு பகுதியில் தியாகி திருப்பூர் குமரனுக்கு முழு உருவச் சிலை அமைக்கப்படும் என உறுதியளித்தார்.
நெசவாளருக்கு கைத்தறி பூங்காவை கண்டிப்பாக இங்கே கரூரில் அமைச்சு கொடுக்கணும். அது வந்து மிகப்பெரிய நெசவு தொழிலுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குங்கிற கோரிக்கை வச்சுருக்காங்க. அதுபோல் தியாகி குமரன் அவர்களுக்கு இங்கே வெங்கமேட்டில் முழு உருவ சிலையை செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோரிக்கை பல ஆண்டு காலமாக நாங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். யாரும் இது வரைக்கும் நிறைவேற்றலை. உடனடியாக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. உறுதியாக இது எல்லாமே நாங்கள் உடனடியாக எடுத்து இது எல்லாமே செய்யக்கூடிய கோரிக்கை தான். உடனடியாக நாங்கள் அதை செய்து கொடுப்போம்.